Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனான உடச்சி ஊற்றின Muttai kulambu தான் எப்படி செய்யலாம்னு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். சின்ன சைஸில் இருக்கிறதுனால 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு பச்சை கருவேப்பிலையை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது லேசாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தோடைய பச்சை வாசனையும் நல்லா போகணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். ஜார் அலசி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துருந்தேன். இந்த தக்காளியோட பச்சை வாசனை பார்த்திங்கன்னா நல்லா போகணும். கட் பண்ணி சேர்க்குறத விட அரைச்சி சேர்க்கும்போது பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ்க்கு சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சேன். ஸோ பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். Muttai kulambu மசாலா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். மசாலா எல்லாத்தையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு தான் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ டக்குன்னு திக்காயிடும். ஸோ தாராளமாக தண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 முட்டையை வந்து சேர்த்துருந்தேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அதை அப்படியே மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டலாம். சிம்மில் வச்சு நான் கொதிக்க வச்சுருந்தேன். அந்த 5 மினிட்ஸ் வரைக்குமே அந்த முட்டையை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா முட்டையை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே கிளறி விட்டோம்னா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிடும். நமக்கு ஃபுல் பீஸாக வேணும்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம கிளறி விடலாம். சென்டரில் வந்து கொஞ்சம் லேசாக கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் மூடி போட்டு சிம்லேயே ஒரு 10 மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டோம்னா சூப்பரான Muttai kulambu ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.